Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான bonda. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote shopping app. BuyMote e shopping ஆப்பில் உங்களுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே கம்மி விலையில் வாங்கிக்கலாம். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுல் எடுத்து வச்சு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கணும். கடலை மாவு சேர்த்துட்ட பிறகு அது கூட தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு நம்ம கடலை மாவை வந்து எண்ணெயில் போட்டு ஒன் பை ஒன்னாக பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும்.
bonda வந்து நல்லா வெந்து வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு.
சுவையான bonda ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் டைமில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கூட சாப்பிட்றதுக்கு bonda ரொம்ப சுவையாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். Thank you.